பிறந்த நாளை வரலாற்று நாளாக மாற்றிய கல்வி கண் திறந்த காமராசரை பற்றி ஒரு சிறிய உரை. குமாரசாமி மற்றும் சிவகாமி ஆகியோருக்கு 1903ஆம் ஆண்டு ஜூலை 15ஆம் தேதி விருதுநகரில் பிறந்தவர். காமாட்சி எனும் குலதெய்வத்தின் பெயரே ஆரம்பத்தில் இவருக்கு சூட்டப்பட்டது. அவரின் தாய் செல்லமாக ராசா என அழைப்பார். பிற்காலத்தில் இவ்விரு பெயர்களும் சேர்ந்தே காமராசர் என்று வரலாற்றில் நீங்காத இடம் பிடித்த பெயராக மாறியது. கர்ம வீரர் காமராஜர், பெருந்தலைவர் காமராஜர், கல்வி தந்தை காமராஜர், படிக்காத மேதை காமராஜர், கருப்பு காந்தி காமராஜர் என பல புனை பெயர்கள் இவருக்கு உண்டு. இவர் 1920களில் இந்திய சுதந்திர இயக்கத்தில் தீவிரமாக ஈடுபட்டவர். இந்தியா சுதந்திரத்திற்கு முன்பே 1937இல் சென்னை சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றவர் நாம் பெருந்தலைவர் காமராசர். இந்தியா சுதந்திரத்திற்கு பிறகு 1952 முதல் 1954 வரை மக்களவையில் உறுப்பினராக பணியாற்றியவர் நாம் பெருந்தலைவர் காமராசர். பின்னர் ஏப்ரல் 1954இல் சென்னை மாநிலத்தின் முதலமைச்சராக பதவியேற்றார். ஏறக்குறைய 10 ஆண்டுகளாக முதலமைச்சராக இருந்தவர் நாம் பெருந்தலைவர் காமராசர். மாநிலத்தின் உள்கட்டமைப்பை மேம்படுத்துவதிலும் ஏழைகள் மற்றும் பின்தங்கியவர்களுக்கு வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதிலும் முக்கிய பங்காற்றினார். குழந்தைகளுக்கு இலவச கல்வி மற்றும் பள்ளி குழந்தைகளுக்கு இலவச மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். தமிழகத்தில் கல்வியை மேம்படுத்துவதில் இவர் ஆற்றிய பங்கின் காரணமாக கல்வி தந்தை என பரவலாக அறியப்படுகிறார். காமராசர் எளிமைக்கு நேர்மைக்கும் பெயர் பெற்றவர். காமராசரின் மறைவுக்கு பின் 1976இல் இந்திய அரசு இவருக்கு மிக உயரிய விருதான பாரத ரத்னாவை வழங்கியது. மதுரை பல்கலைக்கழகம், சென்னை பன்னாட்டு வானூர்தி நிலையத்தின் உள்நாட்டு முனையம் மற்றும் பல தெருகளில் மற்றும் கட்டிடங்களுக்கு காமராசர் என பெயர் சூட்டப்பட்டது.